ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதிக தூரம் பிரயாணம் பண்ணுறவங்களா, ரொம்ப நேரம் சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறவங்களா, அல்லது ரொம்ப நேரம் அமர்ந்த நிலையில் தையல் வேலை செய்கிறவங்களா, அல்லது இந்த வெயில் காலத்தில் தூக்கம் உங்களுக்கு சரியாக வராதா, மலச்சிக்கல் இருக்குதா, அதிகப்படியான மன உளைச்சல் இருக்குதா, தூங்கும் பொழுது ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லாமலும் அதே மாதிரி கனவுகள் அதிகமாக வரக்கூடிய நபராக, உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வெயில் காலத்தில் நிறைய நபர்கள் அனுபவிக்கக்கூடிய வியர்க்குரு பிரச்சனையில் உள்ளவர்களா, அல்லது உடம்புல அக்குள்ள கொப்பளம் வரக்கூடிய நபரா, தொடை அக்குள்ள கொப்பளம் வரக்கூடிய நபர்களா, அதிக வியர்வை வெளியேறுவதால் ரொம்ப சோர்ந்து போகக்கூடிய நபரா, உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கண் கழுவும் பயிற்சி. நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய அதிகப்படியான நோய்களுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, வெப்பம் அதிகமாகிறது அல்லது வெப்பம் குறையிறது. வெப்பம் அதிகமாவதாலும் வெப்பம் குறைவதாலும் தான் ஒவ்வொருவருடைய உடலிலும் பலதரப்பட்ட அறிகுறிகள் தெரியுது. அதில் இப்போ நமக்கு வெயில் அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெயில் காலத்தை நோக்கி நம்ம நகர்ந்துட்டுருக்கோம். இந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய பல அறிகுறிகளை நம்ம இலகுவான முறையில் கண் சிகிச்சையின் கண் பயிற்சியின் மூலமாக, கண் கழுவும் பயிற்சியின் மூலமாக எப்படி நம்ம அதை மீண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ. ஓகேங்களா? ஸோ இந்த கண் கழுவும் பயிற்சி அப்படிங்கிறது யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா, அதிக சளி பிடித்திருக்கக்கூடிய நபர்கள், அதாவது ஆஸ்துமா வீசிங் இருக்கக்கூடிய நபர்கள் பண்ணக்கூடாது. உடம்புல அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிற நபர்கள் யாரும் பண்ணக்கூடாது. அதேமாரி கண்ணில் தொற்று இருக்கக்கூடியவங்க, கண்ணில் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு அப்படின்னா அவங்களும் பண்ணக்கூடாது. அடிக்கடி தலையில் நீர் கோர்த்து தலை தலைவலி வரக்கூடிய நபர்கள் பண்ணக்கூடாது.
அதேமாரி சாப்பிட்ட உடனே இதை பண்ணக்கூடாது. சாப்பிட்ட உடனே வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு உடனே இதை பண்ணக்கூடாது. ஸோ இந்த கண் கழுவும் பயிற்சியை பண்ணுறதுக்கு வயிறு காலியாக இருக்கும் பொழுது தான் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது பண்ணும் பொழுது, இந்த கண் கழுவும் பயிற்சியை பண்ணும் பொழுது சிலருக்கு கண்கள் சிவக்கலாம். கண்கள் சிவக்கறனால எந்த ஒரு பின்விளைவும் ஏற்படாது. அதேமாரி கண் குறைபாடு உள்ளவர்கள் இதை தாராளமாக செய்யலாம். ஆனால் கண்ணில் அறுவை சிகிச்சை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் இதை பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த கண் கழுவும் சிகிச்சையை வந்து காலையில் எந்திரிச்சோன்னா பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இரவு நேரத்தில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்போவுமே நம்ம வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா சாப்பிடுவோம், உடனே படுத்து தூங்கிடுவோம். சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரமாவது கேப் விடுங்கன்னு சொன்னால் நம்ம எப்போ யாருமே கேட்க மாட்டோம். வர்றதே ரொம்ப நேரம் கழித்து நம்ம வர்ற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பிட்டு உடனே நம்ம படுத்துருவோம். அந்த மாதிரியான சூழ்நிலையை தான் இன்றைக்கி பலதரப்பட்ட நபர்கள் இருக்கிறோம். ஸோ நிதர்சனத்துக்கு வருவோம், இப்போ ரியலுக்கு நம்ம வரலாம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரீங்க அப்படின்னா இந்த கண் கழுவும் பயிற்சியை செய்கிறதுக்கு நீங்கள் எவ்வளவு நேரம் ஒதுக்க போகிறீங்க அப்படின்னா அதிகபட்சம் மூணு நிமிஷம் இருந்தால் போதும். அதிகபட்சம் மூணு நிமிஷம் செலவழிச்சிங்கன்னா போதும் உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக. உங்களுடைய கண்கள் குளிர்ச்சி அடைவதன் மூலமாக உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வெப்பம் தணிந்து அது சார்ந்து வரக்கூடிய அறிகுறிகளை இந்த உடல் தானாக தடுத்து கொள்ளும். ஸோ அதுக்காகத்தான் இந்த கண் கழுவும் பயிற்சியை நீங்கள் பண்ண போகிறீங்க. எப்பெல்லாம் பண்ணலான்னா, காலையில் எந்திரிச்சோன்னா ப்ரெஷ் பண்ணிவிட்டு நல்லா வாயெல்லாம் கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கண் கழுவும் பயிற்சியை பண்ணுங்கள். அதே மாதிரி நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இந்த கண் கழுவும் பயிற்சியை பண்ணுங்க. இந்த கண் கழுவும் பயிற்சியை பண்ணுறதுக்கு உகந்த நீர் என்ன அப்படின்னா நிலத்தடி நீர், அதாவது போர் வாட்டரு நம்ம யூஸ் பண்ணலாம். போர் வாட்டரை நம்ம டேங்க்கில் ஏற்றி தான் டேப்பில் வருது. ஒரு சிலர் தனியாக வீட்டில் இருக்கிறீங்க, அதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம் அப்படின்னா என்னென்னா ஒட்டு மொத்தமாக டேங்க்கில் ஏற்றிடுவாங்க, அதுதான் நம்ம பிடிச்சி பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ போர் வாட்டர் மட்டும் ஏற்றக்கூடிய டேங்காக இருந்ததுன்னா அந்த போர் வாட்டரை நீங்கள் தாராளமாக ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் தண்ணி வந்து அந்த கலங்கள் இறங்கி கீழே அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய மண்கள் கீழே இறங்கிடும். அதுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நீங்கள் இந்த கண் கழுவும் பயிற்சியை பண்ணுங்கள். அதே மாதிரி கிணற்று நீர் பயன்ப பயன்படுத்தலாம். மழைநீர் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா மழை நீர் பயன்படுத்தலாம்.
கார்ப்பரேஷன் வாட்டர் பயன்படுத்தக்கூடாது. ஆர்ஓ வாட்டர் கம்பல்சரி பயன்படுத்தவே கூடாது. ஆர்ஓ வாட்டரை பயன்படுத்தவே கூடாது. ஸோ இந்த கண் கழுவும் பயிற்சியை நீங்கள் பண்ணுங்கள், உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிங்க. இந்த கண் கழுவும் பயிற்சி எப்படி பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவை அடுத்த இதனுடைய கண்டினியூவாக நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இதை பார்த்துட்டு இதை செய்கிறவங்க, இந்த கண் கழுவும் பயிற்சியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறவங்க உங்களுக்கு கண் எரிச்சல் வந்தால் தாராளமாக செய்யலாம். அல்லது அதனால சளி அதிகமாக பிடிக்குது அப்படின்னா கொஞ்சம் கேப் விட்டு பண்ணுங்கள், அதை கண்டினியூவாலாம் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு இந்த கண் கழுவும் பயிற்சியை பண்ணுறவங்க வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் தொடர்ச்சியாக வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணினதுக்கப்புறம் மூணு வாரத்துக்கு அப்புறம் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு பண்ணுங்கள். அதாவது மூணு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் பண்ணுங்கள். மூணு நாளைக்கு ஒரு தடவை பண்ணி பழக்கப்பட்டதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அல்லது தினமும் பண்ணலாம். இப்படி ஒரு பதினைந்து முறை நீங்கள் கண் கழுவும் பயிற்சியை நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய அபரிமிதமான மாற்றத்தை நீங்கள் கவனிப்பீங்க. இந்த வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக அதிகப்படியான நபருக்கு வெயிலில் அலைவதன் மூலமாக உஷ்ணம் அதிகரித்ததின் காரணமாக நைட்டு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். ஸோ தூக்கம் யாருக்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆகுதோ அவங்க இரவு நேரத்தில் தாராளமாக பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இதை ப கண் கழுவும் பயிற்சியை பண்ணி உங்கள் உடம்புக்கு அதை ஏற்றுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெகுலராக பண்ணுங்கள். இதை தொடர்ச்சியாக ஒரு பத்து தடவை நீங்கள் பண்ணினதுக்கப்புறம், உதாரணத்துக்கு உங்களுக்கு இந்த கண் கழுவும் பயிற்சி ஏற்றுக்குச்சு, நீங்கள் நல்லா பண்ணி அதை வந்து செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பத்து நாள் மாதத்தில் பத்து நாள் நீங்கள் கண்டினியூவாக பண்ணிவிட்டு மீதி இருபது நாள் விட்டுடலாம். அல்லது வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இதை செய்வதன் மூலமாக கண் குறைபாடு, பார்வை குறைபாடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு குணமாவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாரி கண்களில் கண்களை சுற்றி கருவளையம் இருக்கு இல்லையா, அந்த கருவளையம் மறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கம், வெயிலில் ரொம்ப அலைஞ்சிட்டு வருவோம், அப்போ முகமெல்லாம் என்ன ஆயிரும், முகத்தில் இருக்கக்கூடிய நீர் சத்து குறைந்து முகம் முக முக தோல்லாம் சுருக்கமாயிரும். அந்த சுருக்கங்கள் குறையும். கண்டிப்பாக அந்த தோலுடைய சுருக்கங்கள் குறையும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த வெயில் காலத்தில் பலருக்கு அஜீரண குறைபாடு இருக்கும்.
ஜீரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியாக ஆகவே ஆகாது. பசி சரியாக எடுக்கவே எடுக்காது. ஏன்னா தண்ணி நிறையா குடிக்கிறதுனால. ஸோ அதை அதை குணப்படுத்தக்கூடிய, அஜீரணத்தை குணப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த கண் கழுவும் பயிற்சி. ஸோ இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக செய்யுங்க. செஞ்சுட்டு இதனுடைய பலனை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு பிறகு இந்த வீடியோக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெயில் காலத்தில் என்னென்ன மாதிரியான உணவுகளை எடுக்கலாம், அதை எந்த நேரத்தில் எடுக்கலாம் அப்படிங்கிற தகவலை அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பயிற்சி நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த பயிற்சியினுடைய பலனை கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye friends.
கண் கழுவும் பயிற்சி செய்வதற்கு முகம் மட்டும் உள்ளே போகிற அளவுக்கான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நிலத்தடி நீர், கிணற்று நீர் அல்லது மழை நீர், இந்த மூணு நீரை தவிர்த்து வேறு எந்த நீரும் பயன்படுத்தக்கூடாது. ஆர்ஓ வாட்டர் பயன்படுத்தக்கூடாது, கார்ப்பரேஷன் வாட்டர் பயன்படுத்தக்கூடாது. ஸோ முகம் மட்டும் உள்ளே போகிற அளவுக்கு இந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி கண்களை திறந்தவாறு மூச்சை உள்ளடக்கி வயிறு காலியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த கண் பயிற்சியை பண்ணணும். கண் பயிற்சி பண்ணும் பொழுது ஒரு சிலருக்கு சளி பிடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு கண் பயிற்சி, கண் கழுவும் பயிற்சி பண்ணுறதை நிறுத்திக்கிங்க. அதாவது வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணலாம். தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு வாரம் பண்ணினதுக்கப்புறம் வாரத்தில் ரெண்டு தடவை பண்ணணும். அடுத்தது ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நம்ம பண்ணலாம். இப்படி ஒரு பத்து தடவை கண் கழுவும் முயற்சியை ப பயிற்சியை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த பயிற்சி பண்ணுறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெப்பம், உடம்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய வெப்பம் தணிக்கப்பட்டு நாள்பட்ட நோய்கள், ஸ்ட்ரெஸ், மலச்சிக்கல், தூக்கமின்மை குணமடையுது.